தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தளபதி விஜய் முகத்தை தன்னுடைய மார்பில் பச்சை குத்திய பிரபல தமிழ் நடிகர் யார் தெரியுமா? தளபதி விஜய் முகத்தை தன்னுடைய மார்பில் பச்சை குத்திய பிரபல தமிழ் நடிகர் யார் தெரியுமா என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். நடிகர் விஜய் 1989ஆம் ஆண்டு நாளைய தீர்ப்பு என்ற திரைப்படத்தின் மூலம் கதாநாயகனாக தமிழ் திரையுலகில் அறிமுகமானார். அவருக்கு பூவே உனக்காக என்ற திரைப்படம் திருப்புமுனையாக அமைந்தது. அதற்கு பின்பு அவருக்கென்று ரசிகர்கள் உருவாகினர். அதுவும் வெறி பிடித்தவர்களாக உருவாகினர். அவருடைய பெயரை பச்சை குத்தி கொண்டனர். அவருடைய முகத்தை பச்சை குத்தி கொண்டனர். சமீபத்தில் தளபதி விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பித்தார். அந்த மாநாட்டை சிறப்பாக நடத்தினார். கருத்து கணிப்பின்படி ஏறத்தாழ தற்பொழுது 23% வாக்குகளை தமிழக வெற்றி கழகம் பெறும் என்று கூறப்படுகிறது. இன்னும் 1.5 ஆண்டு காலம் இருக்கிறது. தமிழக வெற்றி கழகம் நடைபெற உள்ள சட்டசபை தேர்தலில் வெற்றியை ஆட்சியை பிடிக்கலாம் என்று கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இந்த சூழ்நிலையில் பிரபல தமிழ் திரைப்பட நடிகர்கள், நடிகைகள் தவெகவில் இணைந்து வருகின்றனர். தவெகவில் இணைந்த ஒரு பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் தளபதி விஜய் அவர்களுடைய முகத்தை தன்னுடைய மார்பில் பச்சை குத்தியுள்ளார். அவர் யார் தெரியுமா? தாடி பாலாஜி. பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் தாடி பாலாஜி அவர்கள் நடிகர் விஜய் முகத்தை தன்னுடைய மார்பில் பச்சை குத்தியுள்ளார். சமீபத்தில் தவெகவில் இணைந்து களப்பணியாற்றி வருகிறார். விஜய் மீதுள்ள விசுவாசத்தை காட்டும் விதமாக இவ்வாறு செய்துள்ளார். தன்னுடைய மனைவி, மகள் ஆகியோருக்கு அடுத்தபடியாக தளபதி விஜய் அவர்களுடைய முகத்தை பச்சை குத்தியுள்ளதாக அவர் தெரிவித்தார். பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் தாடி பாலாஜி அவர்கள் தளபதி விஜய் அவர்களுடைய முகத்தை தன்னுடைய மார்பில் பச்சை குத்தியுள்ளது தவெக தொண்டர்கள் மத்தியில் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது.